எனது அன்பான வணக்கம். பழைய கால பாட்டுங்க, ஒரு ரெண்டே ரெண்டு பாட்டு. என்ன சொல்லுது அப்படின்னா, எப்படி நம்முடைய மக்கள் தங்களுடைய குழுக்களுக்கு, தங்களுடைய கூட இருக்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுகுடியீரே சிறுகுடியீரே வள்ளி கீழ் வீழா வரை மிசை தேன் தொடா கொல்லை குரல் வாங்கி ஈனா மலை வாழ்நர் அல்ல புரிந்தொழுகலான். கெட்டது நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு ஒருவன் சொல்கிறான். யாருக்கு சொல்கிறான்னா, சிறுகுடியீரே சிறுகுடியீரே, சிறுகுடிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கங்க. வள்ளி கீழ் விழா, நம்ம சாப்பிட்றோம்ல வள்ளிக்கிழங்கு, அந்த மாதிரி அந்த கிழங்கு வகைகள் மண்ணுக்கு கீழே தானே அந்த கிழங்கை ஊணும், அதை தானே நம்ம சாப்பிட்றோம். நாம் அல்லவை செய்து ஒழுகினால், கெட்டதை நாம் செஞ்சோம் அப்படின்னா வள்ளிக்கிழங்கு கூட கிழங்கு விடாது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடைக்காது. வரைமிசை தேன் தொடா, மலை வரைனா மலைன்னு அர்த்தம், மலை உச்சி வரைக்கும் தேனடைகள் கட்டி கிடக்குதுங்களே இந்த குறிஞ்சி நிலத்தில், தேன் கிடைக்காது. நமக்கு தேனும் தினைமாவும் தானே நமக்கு உணவாக இருக்கிறது, தேன் கிடைக்காது, வள்ளி கிழங்கு ஊனாது. கொல்லை குரல் வாங்கி ஈனா, நம்ம கொல்லையில் தானியங்கள்லாம் விளைவிச்சிருக்கோம்ல, அது ஒன்று கூட விளையாது. அப்போ என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. பஞ்சம் வரும், பட்டினி வரும், பசி வரும், நம்முடைய குடும்பம் உயராது, நம்முடைய குழந்தைகள் வளர முடியாது, நம்ம குடும்பம் உயராது, நம்முடைய குடிமக்கள் உயரமாட்டார்கள். நினைவிலே வைத்து கொள்ளுங்கள், அல்ல புரியாதீர்கள் என்று ஒருவர் சொல்வது போல ஒரு பழைய சங்க இலக்கிய பாடல் ஒன்று நமக்கு சொல்லுது. இன்னொன்று கூடங்க, கேளீர்கள் நெஞ்சழுங்க கெழுவுற்ற செல்வங்கள் தாளிலான் குடியே போல் தமியவே தேயுமால். ஒரு குடும்பம் எப்போ தேஞ்சு போகும் தெரியுமாங்க, செல்வம் இல்லாமல். கேளீர்கள் நெஞ்சழுங்க, கேளீர் அப்படின்னா உறவுன்னு அர்த்தம். பார்க்கக்கூடிய இடங்களிலே இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய உறவினர்களும் நெஞ்சம் அழுங்குமாறு, அவங்களோட மனசு புண்படுமாறு செல்வத்தை நாம் சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். தாளிலான், தாள் அப்படின்னா கால்னு ஒரு அர்த்தம், பாதங்கள்னு ஒரு அர்த்தம், முயற்சின்னு ஒரு அர்த்தம். பாதமே இல்லாத குடும்பம் என்ன ஆகுங்க, அதாவது அஸ்திவாரம் இல்லாத குடும்பம் மாதிரி அழிஞ்சு போயிடும். அஸ்திவாரம் இல்லாத குடும்பம் மாதிரின்னு நம்ம ஒரு பொருளை எடுத்துக்கொள்ளலாம். முயற்சியே இல்லாமல் மூதாதை சொத்தை தின்னு ஒழிக்கிறவன் இருக்கானே அவன் குடும்பமும் அழிஞ்சு போகும் அப்படிங்கிற பொருள் அதை சொல்கிறாரு. அப்படின்னா, மக்களுக்கு எப்படிங்க அந்த காலத்தில் தர்மங்களை உபதேசிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாம் எவ்வளவு அல்லவை செய்து ஒழுகுகிறோங்கிறத நாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். இது அந்த சமுதாயத்துக்கே சொல்லப்பட்டது, அந்த குடிமக்களுக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா ஒவ்வொருத்தரும் எப்படி தனி அறத்தோடும் சமூக அறத்தோடும் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.